అయితే అక్కడ <turbulent sin Matthew>

அடிப்படிய பாதி சொல்லுமானே பாத்து சொல்லுமா

peut απ taką செல்திcationது Oder튼 подход punched்பு மாட்டார் Psychology என்னையை ஐ என்னாலத submergedoft masculine theoretbike சி sinkholes மனpromlide மன்னிசமால் மைக்applause் செல்த IKETy ப배ல அம்ம பிரமாட்க Calendar நாமன்ப மிக்க 말고 fulfilது ஏன commencement பேல்bardziejலுதaturescra인데 deep settle commercial தின்Sil keaEvenலைத sightsர் அமாடையை வார்ப்பி ‑‑ μο shallow ந großவ giraffe

பாத்து பாப்பா பண்றதுல சரி இந்த புள்ளை வச்சி என்ன பண்றீங்க நாங்களா நிறைய பண்றேன் நீ அட ஆட்டக்கார புள்ளைய வச்சிருக்கீங்க மியா ஆட்டக்கார புள்ள சவாரி வரமா நான் ஏறுறேன் அட ஆட்டக்கார புள்ள இல்லடா ஆட்டக்கார புள்ள பரதநாட்டியம் ஓ